ஒரு விஷயத்தை வந்து ஒரே ஒரு சின்ன விஷயந்தான், எது நடந்ததோ அதைத்தான் நம்மகிட்ட கேட்க போகிறாங்க. அப்போ ஏற்கனவே நடந்தது ஆய்வு பண்ணால் கிடச்சிரும் இல்லையா? அப்போ கல்யாணம் தான் அதிகமாக கேட்குறாங்க. நம்மளே கல்யாணம் பண்ணியிருக்கோம், எப்போ கல்யாணம் ஆனிச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சாவே இன்னொருத்தர் சொல்லலாம்ல, எப்போ குழந்தை பிறக்குன்னு கண்டுபிடிச்சோம்னா சொல்லிடலாம்ல. அப்போ ஒரு சின்ன விஷயத்தை நாம் என்ன செய்கிறோம்னா தேடுவது இல்லை, ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதை கொஞ்சம் மாற்றிக்கிறோம்னா இப்பொழுது அருமை சகோதரி அவர்கள் சத்யா அவர்கள் பரிகாரம் அப்படின்ற தலைப்பில் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறோம். என்ன பரிகாரம் பண்ணால் எப்படி ஜெயிக்கலாம்? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். நாங்கள் பரிகாரம் பண்ணது சச்சசாச்சு ஒருத்தருக்கு. அது சச்சசானது எப்படி இருந்துச்சுன்னா மழை துளி விழுந்து அது சச்சசாச்சு. இப்படியெல்லாம் நாங்கள் பரிகாரம் பண்ணோம். அதில் என்ன பரிகாரம் பண்ணால் என்ன விசேஷம், அது எப்படி பண்ணுறது, ஆதி காலத்து முறை தான்.
இவ்விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிடம் பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் என் தோழிகளுக்கும் தோழர்களுக்கும் மதிய வணக்கம். கொடுமுடி சத்யா பரிகார ஹோம நிலையத்தின் சார்பாக வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இப்போ நீங்கள் எல்லாம் ப கற்றுட்ருக்கீங்க, பரிகாரங்களை பற்றி ஏதாவது சந்தேகம்னா என்னோடய விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்கேன். சப்போஸ் நம்பர் இல்லைன்னா நான் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. ஒரு ரெண்டு டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன், மற்றதெல்லாம் நீங்கள் ஃபோனில் என்னை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Nine six two nine double three four six eight nine என்னுடைய ஃபோன் நம்பர். அதாவது ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். ஒன்று அவங்கள குலதெய்வ வழிபாடு பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா மாந்தி தோஷம் பரிகாரம் பண்ணிக்க, இல்லை மாந்தி கோயில் போயிட்டு வர சொல்லிடுங்க. கண்டிப்பாக ஒரு ஆயுஷ் ஹோமம் அவங்க வீட்டிலேயே கூட ஒரு பிராமணர் வர சொல்லு, ஒரு ஆயுள் ஹோமம் ஒன்று பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சூரியனும் இப்போ சூரியனோட ச சந்திரனோடவும் ராகு சேர்ந்ததுன்னா கிரகண தோஷம். சூரியன் ராகு சேர்ந்தால் கிரகண தோஷத்தை உண்டாக்கும். அதுக்கு உண்டான வழிமுறை பண்ணிக்கிங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த, பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த கணிகர் ராசையாவுக்கும் அகில இந்திய ஜோதிட பேரவையில் இருக்கும் அனைத்து நண்பர்களும் இடைவிடாது க இரண்டு நாளாக இந்த மாநாடுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் குருநாதராக மானசீகமாக நான் பிரார்த்தனை செய்யும் என் அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஓம் உலகநாதன் ஐயாவுக்கும் அவரது குடும்பத்திற்கும் என் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது ஒரு சின்ன சத்யா பரிகார ஹோமத்தின் சார்பாக ஒரு சின்ன மரியாதையும் இந்த இரண்டு நாள் மாநாடுக்கு வந்திருக்க ஜோதிடர்களுக்கு அன்னதானத்திற்காக ஒரு சத்யா பரிகார ஹோமத்தின் சார்பாக இருபத்தையாயிரம் ரூபாய் நன்கொடையாக வழங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்படி நடுவில் போங்க.
தம்பி ஓமையா வந்துட்டார். ஓமையா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறப்பிக்கப்படுகிறார். சத்யா அவர்கள் பொன்னாடை பொருத்துவாங்க. அங்கேயே போயிருங்க, அங்கேயே போயிருங்க. அடுத்து வாமா கோமதி அவர்கள் இப்பொழுது சிறப்பு சொற்பொழிவாற்ற இருக்கிறார்கள்.
ஓம் குருவே போற்றி. நவக்கோள்களையும் வணங்கி அகில இந்திய ஜோதிட பேரவை மற்றும் ஸ்ரீ காமதேனு ஜோதிட பயிற்சி நிலையம் இணைந்து நடத்தும் மாபெரும் ஜோதிட மாநாட்டில் சுகர் நாடி முறையில் சுகர் நாடி முறையில் எமக்கு பேச வாய்ப்பு கொடுத்த உயர் திரு டாக்டர் நம் தந்தை ஓம் உலகநாதன் ஐயா அவர்களை வணங்கி, உயர் திரு டாக்டர் கணிதன் ராஜசேகர் ஐயாவையும் வணங்கி, சுகர்நாடி வித்தகர் எங்கள் பேராசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களையும் வணங்கி, ஜோதிட கலைமாமணி மீனம் எம் கே சித்துராஜ் ஐயா அவர்களையும் வணங்கி, மேடையில் அமர்ந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவரையும் ஜோதிட சான்றோர்களையும் வணங்கி, ஜோதிட சொந்தங்கள் கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் சேலத்திலிருந்து கோமதி மகேஷின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு என்னுடைய தலைப்பு வந்து பார்த்தீங்களா, ஒருத்தர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. ஒருத்தர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. இந்த ஜாதகர் இந்த ஊரில் தான் இருக்காரா, தலைமறைவாக இருக்காரா, திருமணம் முடிஞ்சு குழந்தை குட்டிங்களை விட்டுட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் ஏற்று பார்த்துக்காம மறைவாக வாழ்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஜாதகம் கேட்பாங்க இல்லையா? நான் ஜாதகம் டேட் ஆஃப் பர்த் சொல்கிறேன், நீங்கள் போட்டுக்கோங்க. எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆண் ஜாதகம் இது. எட்டு இருபது ஏஎம். லக்கணம் வந்து பார்த்தீங்களா மிதுன லக்கணம். லக்கணத்தில் புதன் சுக்கிரன், ரெண்டில் ராகு பகவான், மூணில் சந்திரன், நாலுல குரு சனி பகவான், லக்கணத்துக்கு எட்டில் கேது பகவான், லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் சூரியன் செவ்வாய். அதை சுற்றி நான் ராசி ராசி போட்டுக்கோங்க. ராசியில் கிரகம் போட்டுட்டு அதை சுற்றி நவாம்சத்தில் கிரகம் நிரப்பிக்கோங்க. பலன் இந்த கிரகத்தில் இந்த நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு எளிமையாக பலன் சொல்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நவாம்ச லக்கணம், ரிஷப லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டில் சந்திரன், சிம்மத்தில் சூரியன், துலாமில் ராகு பகவான் இருக்காரு, மகரத்தில் சுக்கிரன் புதன் இருக்காரு, மீனத்தில் செவ்வாய் குரு பகவான் சனி பகவான். மெதுவாக சொல்லட்டுங்களா? ஓகே. மீ பன்னிரெண்டில் கேது பகவான் இருக்காங்க. என்ன மெதுவாக சொல்லட்டுமா? ஆ ஓகே, இன்னொரு முறை சொல் சரி இன்னொரு முறை சொல்கிறேன். எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எட்டு இருபது ஏஎம். ஜாதகருடைய ஜனனம், நே பிறந்த தேதி, மாதம், பிறந்த நேரம் எட்டு மணி இருபது நிமிஷம் காலையில் பிறந்திருக்காரு. ம் மிதுன லக்னம், லக்னத்தில் புதன் சுக்கிரன், லக்னத்துக்கு ரெண்டில் ராகு பகவான், லக்னத்துக்கு மூணில் சந்திரன், லக்னத்துக்கு நாலில் குரு பகவான் சனி பகவான், லக்னத்துக்கு எட்டில் கேது பகவான், லக்னத்துக்கு பன்னிரெண்டில் ரிஷபத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. நவாம்ச லக்னம், ரிஷப லக்னம், மி மிதுனத்தில் சந்திரன் இருக்காரு, கடகத்தில் சூரியன் இருக்காரு, துலாமில் ராகு பகவான் இருக்காரு, மகரத்தில் புதன் சுக்கிரன் இருக்காரு, மீனத்தில் செவ்வாய் குரு சனி பகவான் சனி பகவான். லக்னத்துக்கு இப்போ நவாம்ச லக்னத்துக்கு பன்னிரெண்டில் மேஷத்தில் கேது பகவான் இருக்காரு. இந்த ஜாதகருக்கு வயது பத்த நாற்பத்தி மூணு நடப்பு, நாற்பத்தி மூணு நடப்பு. ஜாதகருக்கு தற்போது திசை வந்து பார்த்தீங்களா செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி நடக்குது. ஜாதகருக்கு தற்போது செவ்வாய் திசையில் சுக்கிரன் புத்தி நடக்குது. இந்த ஜாதகருடைய தாய் மனைவி அந்த திருமணம் முடிஞ்சு அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. குழந்தை மூணு பேரும் திருமணம் ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. நான் ஜா ஜாதகம் இது மாதிரி ராசி போட்டு நவாம்சம் போட்டு திசா புத்திகள் எல்லாமே நாங்கள் கணிதம் செஞ்சுட்டு நாங்கள் சுகர் நாடி முறையில் ஒரு கிரகம் என்ன நிலையில் இருக்குது, ராசியில் எப்படி இருக்காங்க, அவங்க நவாம்சத்தில் என்ன நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் ஆய்வு செய்வோம். செவ்வாய் திசையில் சுக்கிரன் புத்தி இந்த ஜாதகருக்கு நடப்பு. அந்த ஜாதகருடைய தாய் மனைவி குழந்தை மூணு பேருமே ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க.
நான் கேட்டேன், செவ்வாய் திசையில் சுக்கிரன் புத்தி. அம்மா இந்த ஜாதகர் இப்போ உங்களோட இருக்கிறாரா? இந்த ஜாதகர் வந்து இப்போ உங்கள் வீட்டில் உங்களோட இருக்க மாட்டார், தலைமறைவான ஒரு வாழ்க்கை தான் வாழ்வார், தலைமறைவான ஒரு வாழ்க்கை தான் வாழ்வார், உங்களை விட்டுட்டு போயிருப்பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகருடைய அம்மா கிட்டையும் மனைவி கிட்டையும் சொன்னேன். அந்த அம்மா சொன்னாங்க, அந்த ஜாதகருடைய அம்மா சொன்னாங்க, ஆமாம் சாமி அவர் விட்டுட்டு போய் அஞ்சாறு வருஷம் ஆகுது, இப்போ இருக்கிறாரா இல்லையா, வருவாரா வரமாட்டாரா, கல்யாணம் கட்டி பொண்டாட்டி இருக்குது, ஒரு குழந்தை இருக்குது, நான் அதான் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறேன், இப்போ அந்த அந்த ஜாதகர் என் பையன்தான், வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகருடைய அம்மா கேட்டார். வருவாங்கம்மா, எங்களை நம்மளை வருத்தமாக சொல்லக்கூடாதுல்ல, வருவாங்கம்மான்னு ஒரு ஆறுதலாக சொல்லியாச்சு. சரி, இப்படி நீங்கள் கேட்டதுக்கும் சொன்னதுக்கும் என்ன கிரக நிலை இல்லையா? சுகர்நாடி முறையில் கிரகம் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஜாதகருக்கு வந்து செவ்வாய் திசையில் சுக்கிரன் புத்தி நடக்குது. செவ்வாய் எங்கே நிற்கிறாரு? லக்னத்துக்கு பன்னிரெண்டுல செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் வந்து சூரியன் கால இருக்கிறாரு. அந்த சூரியன் லக்னத்துக்கு பன்னிரெண்டுல இருக்கு. செவ்வாய் திசையில சுக்கிரன் புத்தி, செவ்வாய் பன்னிரெண்டுல இருக்காரு. செவ்வாய் நின்றது யாருக்காலு? கார்த்திகை நாலாம் பாதத்துல இருக்காரு. சரியா? கார்த்திகை நாலாம் பாதத்துல சூரியன் கால இருக்காரு. அந்த சூரியன் லக்னத்துக்கு பன்னிரெண்டுல. சுகர்நாடி விதிமுறையில ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ நட்சத்திர அதிபதியாவே அது மாறும். அங்க செவ்வாயா இருக்க மாட்டார், சூரியனா மாறிடுவாரு. அந்த சூரியன் லக்னத்துக்கு பன்னிரெண்டுல, ரெண்டு பேருமே லக்னத்துக்கு பன்னிரெண்டுல வந்துட்டாரா? ஒண்ணு. இது திசாநாதனுக்கு. புத்திநாதனுக்கு புத்திநாதனுக்கு சுக்கிரன் புத்தி. சுக்கிரன் எங்க இருக்காரு? சுக்கிரன்ன்றது அதே சூரியன் ராகு காலில் இருக்காரு. சுக்கிரன்ன்றது ராகு காலில் இருக்காரு. ராகு லக்னத்துக்கு ரெண்டுல சனி பகவான் காலில் இருக்காரு. அந்த சனி பகவான் சூரியன் காலில் இருக்காரு. சூரியன் லக்னத்துக்கு பன்னிரெண்டுல. அப்ப ஒரு திசாநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் புத்திநாதன் நின்ற நட்சத்திராதிபதியும் ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகர் அவர் குடும்பத்தை விட்டு பிரிந்து தான் வாழ்வார். ஒரு மறைவான வாழ்க்கை தான் வாழ்வார். அவர் அஞ்சாறு வருஷமா நாங்கள் எங்கே இருக்கிறோன்னே தெரியலம்மா, எங்கே இருக்காருன்னே தெரியல, நாங்கள் தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்கள் சொந்த பந்தம் அங்காளி பங்காளி எல்லா வீட்டுக்கிட்டேயும் ஆள் விட்டு ஃபோன் பண்ணி நாங்கள் கேட்டு பார்த்துட்டோம், அவர் எங்கே இருக்கிறாருன்னே தெரியல, வருவாரா வரமாட்டாரா? ஜாதகம் பார்க்குறீங்களா, நம்ம வரமாட்டாருன்னு சொன்னால் இங்கே வருத்தப்படுவாங்க. பெத்தவங்க இல்லையா, கட்டிக்கிட்ட மனைவி பிள்ளைங்க இல்லையா, அவரை நம்பி தானே இருப்பாங்க, வருவாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதலாக சொல்லலாம். சரி, இதுக்கு விதிமுறைன்னு நம்ம பார்த்தோமா, எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஆணா இருந்தாலும்